முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் அருளிய மயில் விருத்தம் பகுதி 5 உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரகரோகரா. வள்ளி மணாளனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
யுககோடி முடிலி மண்டிய சண்டமாருத முறித்ததனையும் அஞ்சவே. ஒரு கோடி அண்டரண்டங்களும் பாதாள லோகம் பத்துவடும். வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்து விதும்பி பறக்க வேறு சுவரத்துற நடுக்கம் கொள சிறகு வீசி பறக்கும் ஐயா. நரகோடி அருண நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் ஹரிணன். முககோடி நதிகரன் ஒரு கோடி அனவரத முகிலுலகு நீலன் இதுவாள் முருகனுமை குமரன் முக நடவு விகடகட மூரிக்கலாபமயிலே விகடகட மூரிக்கலாபமயிலே சிறகு வீசிப் பறக்கும் மயிலா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பகுதி 5 விளக்க உரை. திரியோயுகம், கிருதாயுகம், துவாரயுகம், கலியுகம் என்ற சதுர்யுகங்களின் எல்லைகளின் முடிவில் காலங்களில் உக்கிரமாக வீசும் சூறாவளி காற்று இப்பொழுது வந்துவிட்டதோ என்று பிரம்மன் நடுங்க, கோடானி தேவர்கள் தெய்வர்களும் கீழ் உலகங்களில் பொன்மயமான சிகரங்களை உடைய கோடிக்கணக்கான மலைகளும் மயில் அடி வைக்கும் பொழுதே பொடியாகி பெரிய ஆகாசத்தில் தூளாக பறக்கவும், பரந்த நீர்ப்பரப்பை உடைய கடல் வற்றி போகவும், தேவர்கள் பயப்படவும் தன்னுடைய தோகையை வீசி பறக்கும் மயில் அது யாருடையது என வினாவினால் எண்ணிலடங்கா நகங்களை கொண்டு அரக்கர்களின் மார்பை பிளந்த நரசிங்கமூர்த்தி முரண் என்ற அசுரன் கொன்றவர் மேகவண்ணன், பாற்கடலில் வசிப்பவர் கேசி என்ற அசுரனை வதைத்தவர், மகாலட்சுமியை தனது திருநார்பில் தரித்துள்ளவர், தேவகின் திருக்குமரன், முக்தியை உலக நலங்களையும் வழங்குபவர் ஆகிய மகாவிஷ்ணுவின் மருமகனும் 1000 முகங்களை உடைய கங்கையினால் சுமக்கப்பட்ட ஜோதி வடிவின் வெள்ளை நிறமாக பரவி செல்லும் மேகங்களில் எப்பொழுதும் தவழ்கின்ற திருத்தணி மலையில் வீற்றிருக்கும் முருகன் மூர்த்தி பார்வதி பாலன் ஆறுமுகக் கடவுள் செலுத்துகின்ற அழகும் பெருமையும் வலிமை மிக்க கொண்ட தோகையும் கூடிய மயிலே அதுதான். பகுதி 6 உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.